வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். மணலி விரைவு சாலையில் சிக்னல் மற்றும் சர்வீஸ் சாலை அமைக்காவிட்டால் ஜூலை 23 முதல் தீவிர தொடர் போராட்டம். ஆர் ஜெயராமன் MC பேட்டி. முன்னாள் திருவொற்றியூர் நகரமன்ற தலைவரான ஆர் ஜெயராமன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சென்னை மாநகராட்சியின் 4வது வட்ட மாமன்ற உறுப்பினராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவரின் வட்டத்திற்கு உட்பட்ட தேசிய நெடுஞ்சாலையான மணலி விரைவு சாலையில் முல்லை நகர் முதல் சத்தியமூர்த்தி நகர் வரை 3 கிலோமீட்டர் தூரத்தில் முல்லை நகர், முருகப்பா நகர், ஜோதி நகர், TKS நகர், சத்தியமூர்த்தி நகர் என 5 பேருந்து நிறுத்தங்கள் உள்ளன. சென்னை துறைமுகம் முதல் பஞ்சட்டி வரை அமைக்கப்பட்டிருக்கும் சாலையில் துறைமுகம் முதல் பாரத் நகர் வரை பராமரிப்பு சாலை அமைக்கப்பட்டுள்ளது. பஞ்சட்டி முதல் பக்கிங்காம் கால்வாய் வரை பராமரிப்பு சாலை அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் சத்தியமூர்த்தி நகர் முதல் முல்லை நகர் வரை பராமரிப்பு சாலை அமைக்கப்படவில்லை. கடற்கரை சாலை சந்திப்புகளில் சிக்னல் அமைக்கப்பட்டுள்ளது. ஆண்டார்குப்பம், MFL போன்ற சந்திப்புகளில் சிக்னல் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் முல்லை நகர், ஜோதி நகர், சத்தியமூர்த்தி நகர் சந்திப்புகளில் மட்டும் சிக்னல் அமைக்கப்படவில்லை. இதனால் இச்சாலையில் எதிர் திசையில் செல்வதும் சாலையை ஆங்காங்கே கடப்பதும் தவிர்க்கப்பட முடியாத நிலையாக உள்ளது. சத்தியமூர்த்தி நகர் முதல் முல்லை நகர் வரை இரு பக்கமும் உடனடியாக பராமரிப்பு சாலை அமைக்க வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கடந்த 2 ஆண்டுகளாக கோரிக்கை வைத்து போராடி வருகிறது. மேலும் தமிழக முதல்வர், சென்னை மேயர், வடசென்னை பாராளுமன்ற உறுப்பினர், தேசிய நெடுஞ்சாலைத்துறை, போக்குவரத்து காவல் துணை ஆணையர் என அனைவருக்கும் மனு கொடுத்தும் பல்வேறு போராட்டங்கள் செய்தும் தீர்வு அமையாததால் தேசிய நெடுஞ்சாலைத்துறை சர்வீஸ் சாலையை உடனே அமைக்க வேண்டும். போக்குவரத்து காவல்துறை முல்லை நகர், ஜோதி நகர், சத்தியமூர்த்தி நகர் பகுதிகளில் சிக்னல் அமைத்து போக்குவரத்து காவலர்களை நியமித்து விபத்துகளை தடுக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என மார்க்சிஸ்ட் கட்சி வேண்டுகோள் வைத்துள்ளனர். மேலும் தேசிய நெடுஞ்சாலைத்துறையும் போக்குவரத்து காவல்துறையும் உடனே இப்பணியை செய்ய தவறினால் ஜூலை 23 அன்று பிரச்சினை தீரும் வரை ஒரு தொடர் போராட்டத்தை நடத்திட திட்டமிட்டுள்ளதாகவும் அப்பகுதி மக்கள் அனைவரையும் திரட்டி சாலையில் நிறுத்துவோம். எனவே மக்களை போராட்டத்தில் இறங்க தூண்டாமல் இப்பணிகளை செய்ய வேண்டுமென இன்று 7/7/2025 மாலை விம்கோ நகரில் அமைந்துள்ள கட்சி அலுவலகத்தில் பத்திரிகையாளர்களுக்கு 4வது வட்ட மாமன்ற உறுப்பினர் ஆர் ஜெயராமன் பேட்டியளித்தார்.
இந்த சாலையில் மணலி எக்ஸ்பிரஸ் ரோடு என்கின்ற முல்லை நகர் முதல் சத்தியமூர்த்தி நகர் வரைக்கும் இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் சர்வீஸ் ரோடு இல்லை. மஞ்சட்டியிலிருந்து பக்கிங்ஹாம் கனால் வரைக்கும் இருக்கு, ஹார்பார்லிருந்து பாரத் நகர் வரைக்கும் இருக்கு. ஆனால் இந்த இடைப்பட்ட இந்த 2-2.5 கிலோமீட்டர் தூரத்துக்கு சர்வீஸ் ரோடு இல்லை. அது மட்டும் இல்லாமல் முல்லை நகர்லேருந்து சத்தியமூர்த்தி நகர் வரைக்கும் எங்கேயும் இடைவெளியோ குறுக்க திரும்பி போகிறதுக்கோ யூட்டர்னோ இல்லை.
5 பஸ் ஸ்டாப்புகள் இருக்குது. 5 பஸ் ஸ்டாப்புகளில் பஸ்ஸிலிருந்து இறங்கக்கூடிய பயணிகள் நடந்து கிராஸ் பண்ணுறதுக்கு கூட வழி இல்லாத வகையில் மைய தடுப்பு சுவர் இப்போ கட்டிட்டு வந்தாங்க. அதை கட்டக்கூடாது என்று இடையில மார்க்சிஸ்ட் கட்சி அந்த வேலையை நிறுத்தி தடுத்து போராட்டம் நடத்தியதுனால பாதசாரிகள் மட்டும் நடந்து போகிற மாதிரி அங்கே ஒரு முருகப்பா நகர்லையும் டிகேஎஸ் நகர்லையும் ஒரு 2.5 மீட்டர் வழி விட்டுருக்காங்க. ஜோதி நகரில் நம்முடைய சதயங்குப்பம் மேம்பாலம் பிரிட்ஜில் இருந்து மணலி நியூ டவுனில் இருக்கிறவங்க எல்லாரும் அந்த வழியாக தான் வர்றாங்க. ஆனால் அவர்கள் வந்து நேரடியாக அந்த பக்கம் போனால் போக முடியாது. அங்கே போயிட்டு ஒன்று சத்தியமூர்த்தி நகர் போய் திரும்பி வரணும், இல்லைன்னா இந்த பக்கம் முல்லை நகர் வரைக்கும் போகணும். அப்போ அங்கே ஒரு ரவுண்டானா அமைச்சு சிக்னல் அமைக்கணுன்றதை ஒரு 2 ஆண்டு காலமாக கோரிக்கை வைத்து மார்க்சிஸ்ட் கட்சி போராடி வருகிறது. ஆனால் அங்கேயும் கூட இடைவெளி விட முடியாது, யூடர்ன் விட முடியாது அப்படின்னு. ஆனால் யூடர்னுக்கான போர்டு அங்கே இருக்குது. அதே மாதிரி சத்தியமூர்த்தி நகரில் யூடர்னுக்கு இடம் விட்டுருக்காங்க, முல்லை நகரில் யூடர்னுக்கு இடம் விட்டுருக்காங்க. ஆனால் அங்கே சிக்னல் கிடையாது. அப்போ சிக்னல் இல்லாததுனால மகாலட்சுமி நகர்லேருந்து வர்றவங்க அப்படியே எர்ணாவூருக்கு திருப்புவாங்க, எர்ணாவூர்லேருந்து வர்றவங்க பிரிட்ஜு மேலே ஏறுவாங்க, இந்த பக்கம் மணலி பக்கம் போகிறதுக்கும் போவாங்க. அப்போது குறுக்கம் நெடுக்கமாக போகிறதுனால பல ஆக்சிடென்ட்டுகள் நடப்பது தவிர்க்க முடியாததாக ஏராளமான ஆக்சிடென்ட்டுகள் நடக்குது. அதே மாதிரி இப்படி இடைவெளி இல்லாமல் இருக்கிறதுனால டூ வீலரு, ஆட்டோ, கார் இதெல்லாம் ஆப்போசிட் சைடு போகிறாங்க. அப்போ அதனாலேயும் ஆக்சிடென்ட் நடக்குது. அப்போ இதையெல்லாம் தவிர்க்கணும்னா எல்லா தூரத்துக்கும் முழுக்க சர்வீஸ் ரோடு போட்ட தேசிய நெடுஞ்சாலைத்துறை இந்த ஒரு 2 கிலோமீட்டருக்கு சர்வீஸ் ரோடு போடுறதுல என்ன அவங்களுக்கு பிரச்சனைன்னு தெரியல. இதை நான் மாமன்ற கூட்டத்தில் மேயர் முன்னாடி கேள்வியாக எழுப்பினேன். அப்படி கேள்வியாக எழுப்பும்போது இது பிற துறை சார்ந்தது, அவர்களுக்கு கடிதம் எழுதப்படும் அப்படின்னு சொன்னாங்க. மேயரிடம் வந்து கடிதமும் அந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு போயிருக்குது. வந்தது என்று தேசிய நெடுஞ்சாலைத்துறையிலிருந்து தகவலும் எனக்கு கிடைச்சது. ஆனால் வந்து அதற்கப்புறமாவும் அவங்க எந்த நடவடிக்கை எடுக்கல. இது நான் கேட்டது பிப்ரவரி மாதம். ஏப்ரல் மாதம் மார்க்சிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்துது. இவ்வளவு காலம் ஆகியும் கூட அவங்க எந்த நடவடிக்கையும் போல. ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஜோதி நகர் ஏரியா சபை கூட்டம் நடத்தணும். அந்த ஏரியா சபை கூட்டத்தில் டிராபிக் இன்ஸ்பெக்டர் கோதண்டம் வந்து பங்கெடுத்தார். அவர் முன்னிலையிலே மக்கள் எல்லாரும் எங்களுக்கு இங்க you turn வேணும், இங்க ரவுண்டானா வேணும்ன்ற கோரிக்கையை தீர்மானமா நிறைவேற்றி கொடுத்தாங்க. ஆனாலும் கூட அந்த வேலை நடக்கவில்லை. அப்போ வந்து கிட்டத்தட்ட இந்த பகுதிகளில் கிழக்கு பக்கத்தில் மட்டும் நீங்க எடுத்தீங்கன்னா வரிசையா மகாலட்சுமி நகர், முல்லை நகர், ஜெய்ஹிந்த் நகர், முருகப்பா நகர், அப்புறமா வந்து Jothi Nagar, TS Gopal Nagar, TKS Nagar, Mathura Nagar, Subramania Nagar, Shanmugapuram, Shanmugapuram விஸ்தரிப்பு, ராமநாதபுரம், கலைஞர் நகர், கார்கில் நகர், ராஜாஜி நகர்னு ஏராளமான நகர்கள் இருக்குது. மேற்கு பகுதி எடுத்தீங்கன்னா Sathyamoorthy Nagar, JJ Nagar, TKP Nagar, VP Nagar, மற்ற தொழிற்சாலைகள் வேற இருக்குது. அப்போ இவ்வளவு மக்களும் அந்த பக்கம் இந்த பக்கம் வருவதற்கும் இந்த பக்கம் அந்த பக்கம் போவதற்கும் எந்த இடைவெளியும் இல்லாம தேசிய நெடுஞ்சாலைத்துறை சர்வீஸ் ரோடும் இல்லாம யூட்டர்னும் இல்லாம சிக்னலும் இல்லாம பல ஆண்டுகளாக இப்படி வைத்திருப்பது என்பது விபத்துகளை அதிகமாக உருவாக்குவதற்கும் அந்த விபத்துகள் மூலமாக பலர் அந்த இடத்திலேயே மரணிக்கிறாங்க. அப்போ வந்து பலர் கை கால்களை இழக்கிறாங்க. இப்படி விபத்துகள் நடப்பதற்கு காரணமாக இது அமையுது. அதனால நாங்கள் பல போராட்டங்கள் நடத்தியும், மாமன்ற கூட்டத்தில் பேசியும், மண்டல கூட்டத்தில் பேசியும், ஏரியா சபை கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றி கொடுத்தும் இந்த எந்த தீர்வும் காணாத நிலையில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த பத்திரிகையாளர்கள் மூலமாக மக்களுக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கும் போக்குவரத்து காவல்துறைக்கும் அறிவிக்கிறது என்னன்னாக்கா, குறைஞ்சபட்சம் ஜூலை மாதம் 23ஆம் தேதிக்குள்ள இந்த சர்வீஸ் ரோட்டுக்கும் சிக்னல் அமைச்சு ரவுண்டானா பண்ணுவதற்குமான பணியை அவர்கள் செய்ய வேண்டும். செய்வதற்கான டெண்டராவது விட வேண்டும், எதாவது செய்யணும். அப்படி செய்யாவிட்டால் 23ஆம் தேதியிலிருந்து ஒரு தொடர் நடவடிக்கையாக இந்த பிரச்சனை தீரும் வரைக்கும் என்ன ஆனாலும் அந்த போராட்டத்தை நடத்துறது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திருவொற்றியூர் வடக்கு பகுதி குழு சார்பாக முடிவெடுத்திருக்காங்க. அதற்கு மாமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையில் அந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கவும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா நகர் நிர்வாகிகளுக்கும் கடிதம் கொடுத்து இந்த நகர நிர்வாகிகளுடைய கூட்டம் நடத்தப்படும். அந்த நகர மக்கள் அனைவருக்கும் நோட்டீஸ் கொடுத்து இப்பகுதியில் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்களை ரோட்ல வந்து இறக்கும். அப்படி ரோட்ல இறக்கியும் அவங்க செய்யலைன்னா அங்கிருந்து போக மாட்டோம். சாதாரணமாக மறியல் செஞ்சாக்கா சரி 10 நிமிஷம் மறியல் பண்ணுங்க, அப்புறமா வந்து சத்திரத்துக்கு வந்துடுங்க, சாப்பாடு போடுறோம், சாப்பிட்டு சாயங்காலம் போயிடுங்க அப்படின்ற முறையாக இது இருக்காது. இதுக்கு தீர்வு காணும். உதாரணமாக சொல்லணும்னா ப்ராஜெக்ட் டைரக்டர் ஒருத்தர் இருக்கார், ஜனக்குமரன் அவர் பேர். அதிகாரிகள் போன் பண்ணாலும் எடுக்கல. சரி கவுன்சிலர் போன் பண்ணா எடுப்பாருன்னு என்கிட்ட அந்த நம்பர் கொடுத்தாங்க. நான் அந்த ஜனகுமரன் ப்ராஜெக்ட் டைரக்டருக்கு ஃபோன் பண்றேன். 10 ஃபோன் பண்ணியிருப்பேன், போனை எடுக்கல.
சரின்ட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுறேன், நான் உங்களை சந்திக்கணும் சார், எனக்கு அப்பாயின்மெண்ட்டு கொடுங்க. எதுக்காகன்னு கேட்டு அவர் மெசேஜ் கொடுக்குறாரு. இந்த மாதிரி சர்வீஸ் ரோடு சம்மந்தமாக சிக்னல் சம்மந்தமாக பேசணுன்றேன். அதை நான் என் ஆரி கிட்ட விவரத்தை தெரிஞ்சுக்கினேன், அதை நாங்கள் டிராஃபிக் போலீஸோட சேர்ந்து நாங்கள் பண்ணிக்குவோம் அப்படின்னு பேசுகிறோம். இல்லை சார், நான் உங்கள் கூட பேசணும், எங்களுக்கு டைம் கொடுங்கன்னு மறுபடியும் கேட்குறேன். ஆனால் அவர் அதுக்கு ரெஸ்பான்சிபிளே பண்ணிட்டேன். அப்போ ஒரு மாமன்ற உறுப்பினருக்கு இதுதான் அதிகாரிகள் மரியாதை கொடுப்பாங்கனாக்கா, சாதாரண மக்களுக்கு, அந்த பகுதி வாழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு, அவருடைய உயிர்களுக்கு பாதுகாப்பற்ற நிலைமை இருக்குது. எனவே கிட்டத்தட்ட ஒரு 30-40 கிராமங்களில் நகர்களில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி ஒரு பெரிய போராட்டத்துக்கு ஜூலை 23ஆம் தேதி அன்று போவதற்கு மார்க்சிஸ்ட் கட்சி திட்டமிட்டு இருக்கிறது. மாமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையில் நான் எல்லா நகர்களுக்கும் என்னுடைய லெட்டர் பேட்டில் கடிதத்தை கொடுத்து அவர்கள் அனைவரும் அழைத்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு போவேன். தேசிய நெடுஞ்சாலைத்துறை அது சென்ட்ரல் கவர்மெண்டா இருக்குது என்ற அந்த திமிர்தனத்தை முதல்ல விடணும். அது எவ்வளவு பெரிய அதிகாரியா இருந்தாலும் அவர் மக்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர் என்கின்ற முறையில் அவர் திருந்த வேண்டும். அல்ல இல்லை என்றால் அவர் திருத்தப்படுவார். அதே மாதிரி ஆரி அவருக்கு போன் பண்ற அவர் எடுக்க மாட்டேன்றார். டிராபிக் காவல்துறை எடுக்கிறாங்க. அவங்க இப்ப நாங்க செஞ்ச சில போராட்டங்களுக்கு பாதசாரிகளுக்கு இடம் விட்டுருக்காங்க. ஆனாலும் கூட சிக்னல் அமைக்கிற பொறுப்பு டிராபிக் காவல்துறைக்கு தான் இருக்குது. அதனால இந்த இரண்டு வேலையும் சத்தியமூர்த்தி நகர், முல்லை நகர், ஜோதி நகர் இது மூன்று இடத்திலும் ரவுண்டானா ஒழுங்காக அமைத்து அங்கு சிக்னல் அமைக்க வேண்டிய பொறுப்பு டிராபிக் காவல்துறைக்கு இருக்கிறது. அதை அவர்கள் செய்ய வேண்டும். மணலி எக்ஸ்பிரஸ் சாலையினுடைய ரெண்டு பக்கமும் சர்வீஸ் ரோடு போட வேண்டிய பொறுப்பு தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு இருக்குது. அதை அவர்கள் செய்ய வேண்டும். செய்ய மறுத்தால் ஒரு மாபெரும் போராட்டத்தில் மார்க்சிஸ்ட் கட்சி இறங்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்தோம். சத்தியமூர்த்தி நகர், ஜோதி நகர், முல்லை நகர் இது மூன்று இடத்துல சிக்னல் அமைச்சு ரவுண்டானா அமைச்சு போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தணும். இப்போ சிக்னல் இல்லாமல் இருக்கிறதுனால இப்போ இப்படி போகிறோம், இப்படி போகிறோம், ஒருத்தர் ஒருத்தர் மோதிக்கின்னு ஆக்சிடென்ட் ஆகுது. இப்போ சிக்னல் வைக்கணுன்றது தான் போராட்டம் என்பது ஒரு வலுவான போராட்டமாக, தொடர் போராட்டமாக இருக்கும். அது காத்திருப்பு போராட்டமாக இருக்கலாம், உண்ணாவிரத போராட்டமாக இருக்கலாம், மறியலாக இருக்கலாம். மறியல்னாக்க ஏதோ நாங்கள் போயிட்டு உட்காந்து போலீஸ் வந்து சொன்னோன்னா எழுந்து போகிற மறியலாக இருக்காது.
மாற்றுக் கட்சியினர் ஆதரவு ஏதாவது தேடுறீங்களா?
இல்லை, இது மக்கள் ஆதரவை தொடரும், ஊர் நிர்வாகிகளை சந்திக்கிறோம், ஊர் நிர்வாகிகளோட சேர்ந்து.
இது நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட லெட்டர்லாம் நடவடிக்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீரன்.
ஆமாம், அதாவது அதை சொல்ல விட்டுட்ட முதல்வர், மாண்பு முதல்வர் அவர்களுக்கு மனு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி மேயருக்கு கொடுத்துருக்குறோம், கமிஷனருக்கு கொடுத்துருக்குறோம், நாடாளுமன்ற உறுப்பினருக்கு கொடுத்துருக்கோம். அவர் வந்து பார்க்கலன்னாரு, அண்ணா வரல. அதுக்கு அடுத்து நெடுஞ்சாலைத்துறைக்கு, தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு கொடுத்துருக்கோம், போக்குவரத்து காவல்துறைக்கும் கொடுத்துருக்கோம். இந்த மனுக்களை இந்த எல்லா துறைக்கும் கொடுத்துருக்கோம்.
பகுதி மக்களை திரட்டி தான் போராட்டம் பண்ண போறீங்க.
ஆமாம், இது மக்கள் போராட்டமாகத்தான் இருக்கு.
சரி.